மக்கள் அனைவருக்கும் RAMAR TAIWAN YouTube சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு சுவையான தேங்காய் சாதமும் ருசியான சிக்கன் குழம்பும் வச்சு சாப்பிட போகிறோம். இதுக்காகவே இந்தியன் ஸ்டோருக்கு போய் ஒரு தேங்காய் 130 தைவான் டாலர் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம ஊர் காசுக்கு 350 ரூபா. இவ்வளவு விலை போட்டு வாங்கி வைக்கணுமா, வேறு எதுவும் ஆப்ஷன் இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்குது. ட்ரை கோகனட்டு விலை கம்மியாக இருக்குது. பட்டு அது ஃப்ரெஷ் கோகனட் அளவுக்கு டேஸ்ட்டாக வராது. இன்றைக்கி நம்மளுக்கு மெயின் டிஷ்ஷே தேங்காய் சாதம் தான். அதில் இதை ட்ரை கோகனட்டை போட்டு அப்புறம் அது சரியாக வரலன்னா நம்ம பாடு பெரும்பாடு தான். அந்த தேங்காய் உடைக்கிற வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அந்த தேங்காயிலேருந்து எடுத்த ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால், நறுக்கி வச்ச 2 பெரிய வெங்காயம், ஸ்பைஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கல்பாசி, 2 சிறிய பட்டை, 2 ஸ்டார் அனீஸு, 3 ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், அப்புறம் ஃப்ரெஷ்ஷான புதினாவும் கொத்தமல்லி தலையும், அப்புறம் ஃபைனலாக 2 பச்சை மிளகாயை நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கர் அது மேலே வச்சிடணும். ஒரு சின்ன கரண்டியில் 1.5 கரண்டி அளவுக்கு நெய், 2 கரண்டி அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கணும். காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஸ்பைஸ் ஐட்டம் இருக்குல்ல, அதில் ஒன்று ஒன்றா போட்டுருங்க. எல்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகா, நறுக்கி வச்ச பச்சை மிளகாயை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ புதினா இலையையும் கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துருங்க, ஃபுல்லாக சேர்த்துருங்க. கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா நல்லா வதங்கும். போட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3 ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் கசக்காமல் இருக்கும். பாஸ்மதி ரைஸ் வந்து இதில் 3 கப்பு எடுத்து ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சுருக்கிறதுனால மொத்தம் இதில் 5 கப்பு தண்ணி ஊற்றினா போதும். தேங்காய் பால் சேர்க்கறதுனால அதையும் கணக்கில் சேர்த்துக்கோங்க. மொத்தம் 5. ஒரு அரை கப்பு கொஞ்சம் சேர்த்து ஊற்றுனாலும் ஊற்றிக்கலாம்.
இப்போ உப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இந்த ரசம் வந்து நுர கட்டும்ல, அது மாதிரி இதையும் நுர கட்ட விடணும். நுர கட்டினதுக்கு அப்புறமா ஏற்கனவே ஊற வச்ச பாசுமதி அரிசியை எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசி போட்டதுக்கப்புறம் உப்போடைய அளவு கொஞ்சம் மாறும். அதனால் இப்பயும் ஒரு தடவை உப்பை பார்த்து சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு அரிசி வெளியே தெரிகிற வரைக்கும் அப்படியே ஸ்லோவாக கொதிக்க விடுங்க. அரிசி இந்த பதத்தில் வந்த பிறகு குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. பக்கத்துலேயே சிக்கன் குழம்பும் ரெடி ஆகிட்டு இருக்கு. வாசனை வந்து பசியை தூண்டுது. சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு ஏற்கனவே கருப்பு கோழியை வச்சு நாங்கள் செஞ்சுருக்கோம். அந்த வீடியோ லிங்க்கை நான் ஐ கார்டில் மேலே கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் அது நேச்சுரலாக தம்மு அடங்கணும். தம்மு அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். கரண்டியோடைய தட்டையான அடிப்பகுதி இருக்கும்ல, கைப்பிடி, அதை வச்சு அப்படியே அடிப்புறத்துலேருந்து மெதுவாக கிளறணும். நீங்கள் முன்பகுதியை பயன்படுத்தினீங்க அப்படின்னா அரிசி வந்து உடஞ்சிரும். அப்புறம் சர்வ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்காது. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு.
அப்பா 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 அப்பா, நானு செய்ய.
செம்மையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
அப்பா நானு செய்ய.
நீ சொல்லலாம், போதும் பொறு பொறு.
நானு செய்ய.
அருமையாக இருக்கு. கொஞ்சம் சிக்கன் குழம்பு போட்டு
நானு செய்ய.
சொல்லலாம்ப்பா, சொல்லலாம்ப்பா, பொறுப்பா நீயும் சொல்லலாம். ஒரு இந்த அப்பா சாப்பிட்டு பார்த்து சொல்லிட்டு உனக்கு சொல்லுவேன். தேங்காய் சாதத்துக்கும் சிக்கன் குழம்புக்கும் செம்ம காம்பினேஷன், செம்மையாக இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், உண்மையிலே நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஷிஷே, பை பாய்.